நண்பர்களே, வெள்ளியும் இன்றைக்கி மார்க்கெட்டில் டாப் மோஸ்ட்டில் போயிட்டுருக்கு. ஒரு 1.5 மாதம் முன்னாடி 1,36,000 ரூபாய்க்கு கீழே இருந்துச்சு. அதாவது 2,07,000க்கு ஏறிச்சு, திரும்ப 1,36,000 ரூபாய்க்கு கீழே போச்சு ஒரு கிலோ. இது மாதிரி யாராவது வாங்கி வாங்கி ஒரு வருமானம் பார்க்குற மாதிரி ஐடியாவில் இருந்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கி வைங்க. திரும்ப ஏறும்போது 250 ரூபா ஒரு கிலோ இப்போ 2.5 லட்சத்துக்கு போக வாய்ப்பு இருக்குங்கிறாங்க சர்வதேச சந்தையில். அப்படி ஏறும்போது உங்களுக்கு அந்த 2.5 லட்சம் வரும்போது விற்றுடலாம். மறுபடியும் கொஞ்சம் இறங்குனா கூட மறுபடியும் ஒரு கிலோ வாங்கி வைங்க. அப்புறம் மறுபடியும் ஏறும்போது விற்றுடலாம். இப்படி வைக்கும்போது ஒரு மாதத்தில், ஒரு வருஷத்துக்கு ஒரு 4 வாட்டி வந்துச்சுன்னா கூட நீங்கள் போட்ட முதல்ல ஒரு கிலோ முதலுக்குள்ள அமௌண்ட்டை எடுத்துடலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வெள்ளியும் வாங்கி தர்றோம். காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹால்மார்க் முத்திரை ப்ளஸ் GST bill எல்லாமே தருவோம். கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு தான், ஒன்றும் இது இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் விற்றுக்கலாம், எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். எங்கள்கிட்ட வாங்குகிற பொருளை எங்ககிட்டே விற்கிறதுனாலும் விற்றுக்கலாம். அதுக்கு என்ன விதிமுறையோ அதன்படி நாங்கள் சொல்லுவோம். நேரில் ஒரு ஃபோன் பண்ணுங்கள், அல்லது உங்களை நேரில் வந்து விஐபியாக இருந்தீங்கன்னா ஃபோனில் நேரில் கூட வந்து சந்தித்து பேசுகிறோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். நண்பர்களே வணக்கம். நம்ம சேனல் வந்து ஆக்சுவலாக கோல்டு சேனல் தான். கோல்டு பேங்கில் ஏலம் எடுத்து எப்படி சேல் பண்ணுறதுங்கிற மாதிரி ஒரு சேனலு. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு விலை ஏறுது இறங்குது. இப்போ நேற்று டேட்டில் பார்த்தீங்கன்னா 12,475 ரூபா வரைக்கும் போச்சு. இன்றைக்கி வந்து 12,275 ரூபா வரைக்கும் வந்திருக்கு 916க்கு. இதை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பேர் வந்து ஆபரணமாக போய் GST அதுக்கப்புறம் அந்த மற்ற ஐட்டம்லாம் சேதாரம் செய்கூலிலாம் கொடுத்து வாங்குறீங்க. இது மாதிரி வாங்காமல் பாராக வாங்கிடுங்க. கடையில் வாங்கினீங்கன்னா GST சேதாரம் செய்கூலிலாம் போடுவாங்க. வெறும் GST மட்டும் போட்டு ஹோல்சேல் ஏரியா எங்கேன்னு பார்த்து அங்கே வாங்குங்க. இப்போ வெறும் GST 3%. நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணுற அமௌண்ட் எவ்வளவோ அந்த அமௌண்ட்டுக்கு 3% GST வரும். பட் அதுக்கு என்னென்னா ஒரு நம்பகத்தன்மை வேணும் அப்படின்னா அந்த பாரில் வந்து பழைய நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இந்த படங்களில் இருக்கிற மாதிரி ஒரு பேங்க் முத்திரை அது இதெல்லாம் போட்டு இருக்காது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பழைய கோல்டை உருக்கி அந்த உருக்கின கோல்டை ப்யூர் பண்ணி 999 இருக்கும். அந்த 999 பாரை நீங்கள் வாங்கி சேமிச்சிங்கன்னா சேதாரம் வராது. அதில் சேதாரமும் செய்கூலியும் இருக்காது. நீங்கள் நாளைக்கு விலை ஏறும்போது விற்றீங்கனாலும் சேதாரம் செய்கூலி இருக்காது. GST மட்டும்தான் நீங்கள் இப்போ பேமெண்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி வரும். GST கட்டிட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலே அதில் வந்து எந்த நிறுவனம் உங்களுக்கு GST bill போட்டு கொடுக்குதோ அந்த நிறுவனத்தின் கோல்டு அதுன்னு சொல்லிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு எலிஜிபிள்.
நம்பர் 1 இதில், அதாவது பில்லு கவர்மெண்ட்டை ரூல் படி வச்சுருக்க கோல்டு இது. ஆனால் எவ்வளவு வச்சுக்கணும் என்னங்கிற விதிமுறையெல்லாம் அது உங்கள் விருப்பம். நீங்கள் தேவைப்படும் போது சொல்லுங்கள், நாங்களே வாங்கி தர்றோம். மினிமம் 25 கிராம்லேருந்து அப் டு எம்பிட்டு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பஜாரில் நாங்கள் ஹோல்சேல் ஏரியாவில் வரவு செலவு பண்ணுறதுனால சொல்கிறோம். வேணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் யார் என்னங்கிறது வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்பணும். உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டெலாம் அனுப்பணும். அனுப்புனீங்கன்னா அதன்படி நாங்கள் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் மார்க்கெட்டில் இன்றைக்கி 999 என்ன விலையோ, அதாவது 24 கேரட் என்ன விலையோ அந்த விலையை கொடுத்து ப்ளஸ் 3% கவர்மெண்ட்டு GST, நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளே, பர்ச்சேசிங் அமௌண்ட்டுக்குள்ளே GST கட்டிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் அது உங்களுக்கு ஆத்தரைஸ்டு பொருள் தான். யார் வந்தாலும் கணக்கு காமிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் ஆபரணம் வாங்கினீங்கன்னா திரும்ப விற்க போகும்போது கொடுத்த அந்த செய்கூலி சேதாரம்னு ஒரு 12% 15% போடுறாங்கல்ல, அதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். இதை வந்து நீங்கள் வாங்கின விலைக்கே விற்கலாம். அன்றைக்கி விலை ஏறும்போது என்ன விலையோ அன்றைக்கி விலைக்கு விற்றுக்கலாம். விற்கும்போது உங்களுக்கு GST மட்டும்தான். ரெண்டாவது அதை நீங்கள் ஆடிட்டர்கிட்ட சொல்லி க்ளைம் பண்ணிக்கலாம், எந்த லாஸும் வராது. அதனால தான் இதை வந்து உங்களுக்கு இன்றைக்கி இது ஒரு வீடியோவாக போடுறோம். நாங்களும் அதை செய்ய போகிறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ரொம்ப பேருக்கு. நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள், வித்து பில்லு ஹால்மார்க் சர்டிஃபிகேட்டோடு தந்துடுவோம்.